வணக்கம் கவி உறவுகளே, இது எழில் இலக்கிய பேரவை வழங்கும் கவிதைப் பொழில் நிகழ்வு உங்களுக்காக. கன்னியரின் கடைக்கண் பார்வை காளையர்க்கு காட்டிவிட்டால் மண்ணில் குமரருக்கு மாமலையும் சிறு கடுகாம் என்றார். இது பாரதிதாசனின் காதல் கவிதை வரிகள். இங்கு ஒரு கவிஞர் தன்னுடைய காதலியை வர்ணிக்கின்றார். கா இந்த கவிதையினுடைய தலைப்பு அவளுக்காக ஒரு கவிதை. அந்த அவளுக்காக ஒரு கவிதையிலே ஒரு காதலை அவர் எடுத்துச் சொல்கின்றார். அவள் சிரித்தால் பூக்கள் மலர்ந்ததாம், அவள் பார்த்தால் மின்னல் தன் ஒளியை இழந்ததாம், விண் மீன்கள் எல்லாம் வெட்கப்பட்டு ஒதுங்கி கொண்டதாம். அவள் தாயாக இருக்கின்றாள், மனைவியாக இருக்கின்றாள், காதலியாக இருக்கின்றாள். தாயாக இருக்கும் பொழுது அவள் தாலாட்டை கேட்க வேண்டும், மனைவியாக இருக்கும் பொழுது மடியில் படுத்து அந்த தாலாட்டை கேட்க வேண்டும். ஆகவே காதலியாக, மனைவியாக, தாயாக இருக்கின்ற அவளுக்காக ஒரு கடிதத்தை இவர் வரைகின்றார் கவிதையிலே. வாருங்கள், அதை கேட்போம். இதை வழங்குபவர் எழில் இலக்கிய பேரவையினுடைய துணைத் தலைவர் வெண்பாச்சுடர் வே நாதமணி அவர்கள். இது எழில் இலக்கிய பேரவை வழங்கும் கவிதை பொழில் நிகழ்வு உங்களுக்காக.
அனைவருக்கும் வணக்கம். கவிதையின் தலைப்பு அவளுக்காக ஒரு கவிதை. நீயே ஒரு கவிதை, கவிதைக்கு ஒரு கவிதையா? எதுகையும் மோனையும் சந்தமும் யாப்பும் தவிர்த்து மரபை மீறிய புதுக்கவிதை நீ. உன் புன்னகை கண்டு பூக்களும் முகமலர்ந்தன. உன் புன்னகை கண்டு பூக்களும் முகமலர்ந்தன. நீ இமைகள் மூடி திறந்தாய் பட்டாம்பூச்சிகள் பறக்க கற்றன. நீ இமைகள் மூடி திறந்தாய் பட்டாம்பூச்சிகள் பறக்க கற்றன. உன் குரல் கேட்டு குயில்கள் வாய் பிளந்தன. உன் நடை கண்டு அன்னங்கள் செருக்கொழிந்தன. உன் நடை கண்டு அன்னங்கள் செருக்கொழிந்தன. உன் கண்களின் வெளிச்சம்பட்டு நட்சத்திரங்கள் மினுமினுத்தன. உன் கண்களின் வெளிச்சம்பட்டு நட்சத்திரங்கள் மினுமினுத்தன. காஞ்சிப்பட்டும் சின்னாலப்பட்டும் சுடிதாரும் இன்னபிறவும் நீ அணிந்ததால் பெருமையடைந்தன. உன் பொறுமை குணம் பூமிக்கு போட்டி. உன் பொறுமை குணம் பூமிக்கு போட்டி. உன் கருணை உள்ளம் மழையையும் மிஞ்சும். பொழியும் அன்பிற்கு வானமும் கடலுமே எல்லை. நீ பொழியும் அன்பிற்கு வானமும் கடலுமே எல்லை. அன்னைக்கு பின் வந்த அன்னைக்கு பின் அன்பும் அக்கறையும் என்பால் ஈந்தவள். என் கவிதையின் கவிதை, என் கவிதையின் கவிதை, என் கவிதை வரிகளில் கட்டி போட முடியாத என் அன்பு பெட்டகம். உனக்கென்று எதையும் கேட்காத தியாகச் சுடரே, எனக்காக வாழும் உயிரே. உனக்கென்று எதையும் கேட்காத தியாகச் சுடரே, எனக்காக வாழும் உயிரே. தாய்க்கு பின் வந்த தாயே, மீண்டும் ஒரு முறை தாலாட்டு தா எனக்கு. நன்றி, வணக்கம்.